ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் வாங்குகிற ஒரு ஒரு திங்ஸும் இங்கே நாங்கள் என்ன ரேட் கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஊரில் நம்மளுக்கு ச்சே இது போய் இவ்வளோ ரேட் சொல்கிறாங்களே அப்படின்னு நினைப்போம். பட் அதை இங்கே நாங்கள் எவ்வளோ ரேட் கொடுத்து வாங்குறோம்னு பார்க்கும்போது ஊரில் நீங்கள் பரவாயில்ல இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்கலான்ட்டு கண்டிப்பாக வாங்குவீங்க. ஏன்னா இங்கே அந்த அளவுக்கு ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ எவ்வளோ ரேட்டு என்னன்றது உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு. ஊரில் இந்த பனங்கிழங்கு நீங்கள் ஒரு இருபது ரூபா இல்லை இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, கரெக்டாக? இதை நான் ஒரு ஒரே ஒரு கிழங்கே நாற்பது ரூபாங்க. இந்த அஞ்சு கிழங்கு சேர்த்து இரநூறுபா. இங்கே ஜாதி ஐம்பது கிராம் வாங்கினேன். ஐம்பது கிராம் தெரியுதா? ஸோ இது இங்கே நூற்றி இருபது ரூபாங்க. மல்லியும் அதே தான், நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபத்தஞ்சி ரூபான்னு வச்சுக்கோங்களேன். நூற்றி இருபது ரூபா இந்த பூ. எல்லாம் கலந்த பட்டன் ரோஸ். இது இரநூறுபா. இது நம்ம ஊரில் வாங்குகிற பச்சை வேர்க்கடலை. கண்டிப்பாக இது ஒரு ஐம்பது ரூபா அப்படி தான் இருக்கும் நம்ம ஊரில். இங்கே இதோட ரேட்டு இரநூத்தி இருபது ரூபா. So three times four times இங்கே அதிகமாக தாங்க கொடுத்து வாங்குகிறோம். நீங்கள் பாருங்க, பில்லு வேணால் பார்த்துக்கோங்க. பனங்கிழங்கு ஃபைவ் பீஸ் ஒன் ரியால்னால் இங்கே ஊர் காசுக்கு இரநூத்தி பதினாறு ரூபா. பீனட்டு, அதுக்கப்புறம் மிக்சர் லூஸ் ஃப்ளவர் ரோஸ், அதுவும் one riyal. Jasmine six hundred paise, பிச்சி லூஸு சிக்ஸ் ஹண்ட்ரட் பைசே. ஸோ டோட்டலாக ஃபோர் பாயிண்ட் த்ரீ. இந்த ஃபோர் பாயிண்ட் த்ரீ நீங்கள் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு தொள்ளாயிரம் ரூபாங்க. ஒன்றுமே இல்லை. இந்த வேர்க்கடலை, பனங்கிழங்கு, இந்த பூ, இந்த ரோஸ், இதுவே தொள்ளாயிரம் ரூபாய் வந்துடுது. ஸோ இதாங்க நம்ம ஊருக்கும் இங்கேக்கும் இருக்க டிஃப்ரெண்ட்டு. ஆக்சுவலாக ஏன் இவ்வளோ ரேட் சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து இது ஃப்ளைட்டில் வருதுங்க. ஃப்ளைட்டுக்கே கண்டிப்பாக ஒன் கேஜிக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ஏதாவது சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃப்ளைட் சார்ஜு எல்லாமே அவங்க இன்க்ளூட் பண்ணி தான் இந்த ரேட்டுக்கு இங்கே எடுத்துன்னு வந்து விற்கிறாங்க. ஸோ அதனால தான் அங்கே நம்ம வாங்குறதுக்கும் இங்கே வந்து அந்த பொருளை வாங்குறதுக்கும் இவ்வளோ ரேட் டிஃப்ரெண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, வார வாரம் கண்டிப்பாக கீரை, நிறைய ஃப்ரூட்ஸு, மாம்பழம், அந்த மாதிரி நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா ஃப்ரூட்ஸு, அப்புறம் நிறைய காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் எல்லாமே வரும். கீரை, எல்லா கீரையுமே வரும். எல்லாமே வீக்லி ஒன்ஸு இங்கே நம்ம தமிழ் ஆளுங்களே கடை வச்சுருக்காங்க. ஸோ அந்த கடையில் எப்போவுமே வந்துடும். நம்ம வேணுன்றதை வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ரேட் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். பட் வேறு வழி இல்லை, நம்ம ஊரில் கிடைக்கிறத நம்ம வாங்கி சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ நாங்களும் அப்படி தான் வாங்கிகிட்ருக்கோம். ஆசைக்காவது வாங்கி சாப்பிட்ணும் இல்லைங்க, மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ அதனால் வாங்கி நாங்கள் இதே மாதிரி தாங்க சாப்பிட்டுட்ருக்கோம். ஓகே, சரி, ஓகே மக்களே, பாய்.
இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.